இதை வந்துட்டு 5 மாநிலங்களில் இது வரைக்கும் விற்பதற்கு தடை செய்ய செஞ்சிருக்காங்க. அந்த 13 வயதுலேருந்து 17 வயது இளைஞர்கள் வந்துட்டு 5.6% சிகரெட் குடிச்சிட்டு இருந்தவங்க வந்து நுரையீரல் பாதிப்பு வருகிறது பெரிய அளவில். அதுலேயும் வந்து சில நேரத்தில் இதில் வந்து தகாத சப்ஸ்டன்ஸ்லாம் சேர்ப்பது, அதாவது வந்துட்டு இந்த போதைப் பொருளை சேர்ப்பது வந்துட்டு இப்போ வந்து நம்ம நாட்டு போலீஸும் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வந்துட்டு 5 மாநிலங்களில் இது வரைக்கும் விற்பதற்கு தடை செய்ய செஞ்சிருக்காங்க. தடை செய்யலை, முழுமையாக தடை செய்யலை. ஆனால் அதை வந்து அந்த மாநிலத்தை விற்பதற்கு வந்து நகராண்மை கழகங்கள் தடை செஞ்சுருக்காங்க. அப்போ ஏன்னா வந்துட்டு ஒரு வியாபாரம் செய்யணும்னா ஒரு இடத்துல ஒருவர் போய் நகராண்மை கழகத்துக்கிட்ட போய் அனுமதி கேட்கணும். அதை வந்து அனுமதி கொடுக்காம இப்போ வச்சுருக்காங்க. அதாவது வந்து Johor, Kelantan, Terengganu, Perlis, Kedah இந்த 5 மாநிலங்கள். இப்போ வந்து பேராக் மாநிலம் கடந்த வாரம் வந்துட்டு பேராக் சுகாதார இலாக்கா டைரக்டர் டாக்டர் ஃபிசூல் வந்துட்டு ஒரு ஆய்வு கட்டுரை சமர்ப்பித்தார். அந்த ஆய்வு கட்டுரையின் மூலம் இந்த பேராக் மாநிலத்தில் இந்த மின்னியல் சிகரெட் பாவிப்பவர்கள் வந்துட்டு 53,086 பேர் வந்துட்டு 2019 2023 ஆய்வின் பிரகாரம் இது வந்துட்டு 69,788 பயணித்தாளர்கள் உயர்ந்திருக்கு. அதே வேளையில் வந்துட்டு அந்த 13 வயதுலேருந்து 17 வயது இளைஞர்கள் வந்துட்டு 5.6% சிகரெட் குடிச்சிட்டு இருந்தவங்க வந்துட்டு இப்போ வந்து விகிதாச்சாரம் வந்து 10.5 விகிதமாக கூடியிருக்கு. அதாவது வந்து அந்த அந்த 17 அந்த அந்த 13 வயசுலேருந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை மின்னியல் சிகரெட்டை குடிக்க பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த விகிதாச்சாரம் வந்து இப்போ கூடியிருக்குன்னு தான் அர்த்தம். அப்போ கூடுதலானவர்கள் வந்துட்டு இதை பயன்படுத்துகிறாங்க. அதே நேரத்தில் வந்து அந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய் வந்து பாதிக்கப்பட்டு அது வந்துட்டு 44 கேஸ்லேருந்து 111 கேஸாக உயர்ந்திருக்கு இப்போது. அப்போ வந்து இது வந்து ஒரு அபாய சூழ்நிலை. சுகாதாரத்துக்கு பொறுப்பு எடுத்திருக்கேன் நான். கடந்த வாரம் வந்துட்டு இந்த பேப்பரை வந்து தாக்கல் செஞ்சு MMKல, அதாவது ஆட்சிக்குழுவில் இந்த வாரம் வந்து அதுக்கு ஒப்புதல் கிடைச்சது. இது நம்ம எப்படி நம்ம இதை நாட போகிறோன்னா, இதுக்குன்னு தனி சட்டம் இல்லை, இதை தடை செய்யலை. அப்போ பேராக்கில் வந்து நினச்சா தாராளமாக விற்கலாம். ஏன்னா சட்டம் உருவாக்குறது வந்துட்டு மத்திய அரசாங்கம். மத்திய அரசாங்கம் உருவாக்குன சட்டம் ஒன்று இருக்குது. இப்போ பேராக்கில் நம்ம என்ன செய்யறோம்னா, நகராண்மை கழகம் மூலமாக, நகராண்மை கழக சட்டத்தின் மூலமாக இதை விற்பனை செய்வதிலிருந்து தடை செய்கிறோம். அப்போ 1ஆம் தேதி ஜனவரி 2026 இதை விற்பதற்கு வந்து லைசன்ஸ் கேட்டால் வந்துட்டு நகராண்மை கழகம் கொடுக்காது. இரண்டாவது வந்துட்டு இப்போ இருக்கிற லைசன்ஸ் வந்துட்டு அந்த கெடு முடிஞ்ச பிறகு அவங்க வந்து புதுப்பிக்க போனால் புதுப்பிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி திட்டத்தை இப்போ நம்ம கொண்டாந்துருக்கிறோம். இது 1ஆம் தேதி ஜனவரி 2026 அமலுக்கு வரும். அதற்கு பிறகு வந்துட்டு இப்போ அக்டோபரில் போயிட்டு லைசன்ஸை புதுப்பிச்சிருக்காங்க, இல்லை புதுசாக லைசன்ஸ் எடுத்திருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து அடுத்த அக்டோபர் வரைக்கும் விற்கலாம். ஆனால் கடந்த ஜனவரியில் எடுத்தாங்கன்னா இது ஜனவரியோட முடிஞ்சுச்சு, புதுப்பிக்க முடியாது. அப்போ அதுக்கு மேலே அவங்க வந்து அந்த வியாபாரத்தை செஞ்சால் அவங்க ஒரு குற்றம் புரிகிறாங்க. அந்த நகராண்மை கழகம் அவங்க மேலே சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அந்த மத்திய அரசாங்கம் வந்துட்டு முடிவு எடுத்துட்டாங்க, புது சட்டம் ஒன்று கொண்டாடுவோம் இதை தடை செய்யறதுக்கு அப்படின்ட்டு. அந்த சட்டம் வர்ற வரைக்கும் இது தற்காலிகமாக இதில் செயல்படும். ஏன்னா இதை விட்டுக்கிட்டே போனால் இன்னும் கூடுதலான இளைஞர்கள் பாதிக்கப்படுவாங்கன்ற நல்ல நோக்கத்தில்.